Welcome back to aanmeegathuli channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தினமும் காலை கண் விழித்ததுமே நம்ம முதலில் எதை பார்க்க வேண்டும், எதை பார்த்தால் நமக்கு அன்றைய நாள் முழுவதுமே அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும், எதை பார்க்கக்கூடாது என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி aanmeegathuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்முடைய ஒவ்வொரு நாள் விடியலுமே இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதம். காலையில் நம்ம என்னென்ன விஷயங்களில் கவனம் செலுத்துகிறோமோ அதுதான் அன்றைய நாள் முழுவதுமே ஆதிக்கம் செலுத்தும். நீங்கள் சில நல்ல விஷயங்களை காலையில் செய்யும்போது உங்களுடைய நாள் ஆசீர்வாதமானதாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே நமக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொடுக்கிறது. அதிகாலையில் எழுந்ததும் அந்த நாளை நமக்கு கொடுத்ததற்காக முதலில் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். காலையில் எழுந்ததுமே முதல்ல நம்ம எதை பார்க்கிறோமோ அதை பொறுத்து தான் அன்றைய நாள் அமையும். அதன் பிரதிபலிப்பு அன்றைய நாள் முழுவதுமே இருந்து கொண்டே இருக்கும். இதனால் நம்ம காலையில் எழும்போதே நேர்மறையான ஆற்றல் கொண்ட விஷயங்களை காண வேண்டும். காலையில் அவசரமாக பதட்டத்தோடு கண் விழிக்கக்கூடாது. இதனால் நெகட்டிவ் எனர்ஜி அதிகரித்து நம்ம செய்யக்கூடிய காரியங்களிலும் தடைகள் வந்து கொண்டே இருக்கும். காலையில் எழுந்ததுமே கண்ணாடியை பார்ப்பது அந்த நாளை துவக்கினால் எதிரிகளால் ஏற்படும் சூழ்ச்சிகள் எதுவுமே உங்களை பாதிக்காது. இதனால் கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கிவிடுகிறது. நம்முடைய உள்ளங்கையில் மகாலட்சுமி குடியிருப்பதாகவும் பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி தேவி ஆகிய மூன்று தேவியர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். இதனால் காலையில் நம்ம எழுந்ததுமே மகாலட்சுமி தேவியை மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டு நம்முடைய உள்ளங்கையை பார்க்க வேண்டும். இதை நிறைய பேர் செய்வாங்க. இதனால் மகாலட்சுமியின் அருள் கிடைத்து அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு அதிர்ஷ்டமுள்ளதமாக இருக்கும். குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள், ஒருவருக்கொருவர் மனஸ்தாபம் இது மாதிரி ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒற்றுமையாக இருக்க நினைத்தாலும் கூட இருக்க முடியாத ஒரு நிலை இருந்ததுன்னா காலையில் எழுந்ததுமே பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான், பைரவர், நரசிம்மர், நம்முடைய குலதெய்வம் இவர்களுடைய படங்களை பார்த்துவிட்டு அன்றைய நாளை நம்ம துவங்கினால் வீட்டில் நிம்மதி, மகிழ்ச்சி ஏற்படும். நம்ம மங்களகரமான காரியங்கள் தொடர்பாக வெளியே செல்வதாக இருந்தாலும் சரி, அதற்கான பேச்சுவார்த்தையை துவங்க இருப்பதாக இருந்தாலும் சரி, அன்றைய நாளில் காலை எழுந்ததும் மஞ்சள் குங்குமத்தை பார்த்துவிட்டு அந்த மங்களகரமான விஷயத்தை தொடங்கினால் அந்த காரியம் நமக்கு நிச்சயம் மங்களகரமாக இரு நிறைவேறும். தடைகள் எதுவுமே ஏற்படாது. பல நாட்கள் தீராமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் எழுந்ததுமே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீபத்தை பார்ப்பது மிகவும் நல்லது. இதனால் நீங்கள் எதிர்கொண்டு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சீக்கிரமாகவே முடிவுக்கு வரும். காலையில் எழுந்ததுமே யானையுடைய படத்தை பார்த்துவிட்டு எழுந்தால் தடைகள் அனைத்துமே விலகி நீங்கள் நினைத்தது நடக்கும். உங்களை வெல்ல யாராலும் முடியாது என்ற தைரியமான ஒரு மனநிலை உங்களுக்கு ஏற்படும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தினமுமே படுக்கையிலிருந்து வெறுமனே எந்திரிக்காமல் கடவுளுடைய சில மந்திரங்களை உச்சரிப்பதும் நல்லது.
உங்களுடைய நாளை இது மிகவும் சிறப்பானதாக மாற்றும். அதே மாதிரி கோயில் கோபுரம், ஆலயமணி ஓசை, பசு, கன்று குட்டி, இயற்கையான காட்சிகள் அடங்கிய புகைப்படம், இசைக்கருவிகள், மஞ்சள், குங்குமம், விபூதி இவை எல்லாத்தையும் நம்ம காலையில் க பார்ப்பதால் உங்களுடைய நாள் மிகவும் நல்லதாக அமையும். இப்போது அடுத்ததாக மறந்தும் நம்ம காலையில் பார்க்கக்கூடாத சிலவற்றை பார்க்கலாம். ஆக்ரோஷமாக எழக்கூடிய கடல் அலைகள், பற்றி எரியும் நெருப்பு, இதையெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. இதனால் நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரும், எதிர்மறையான சிந்தனைகள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் அன்றைய நாள் முழுவதுமே. காலையில் எழுந்ததும் சண்டை போடுவது, கோபமாக பேசுவது, எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவது, இது எல்லாவற்றையும் நம்ம தவிர்க்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரப்படி காலை நேரத்தில் உடைந்த கடிகாரம் அல்லது ஓடாமல் நின்று கொண்டிருக்கும் கடிகாரம், இதை எல்லாத்தையும் பார்க்கக்கூடாது. உடைந்த கடிகாரத்தை பார்த்தா அந்த நாள் முழுவதுமே துன்பப்படுவீங்க. வாஸ்து சாஸ்திரப்படி உடைந்த கடிகார அல்லது ஓடாத கடிகாரத்தில் வீட்டில் வைத்திருக்கவே கூடாது. கடிகாரத்தை உபயோகப்படுத்தாமல் வைப்பதும் அசுபமாக கருதப்படுகிறது. உங்களுடைய நிழலை காலை எழுந்தவுடன் பார்க்கக்கூடாது. உங்களுடைய படுக்கையிலிருந்து காலையில் எழும்போது நிதானமான ஒரு மனநிலையில், அதாவது அமைதியான மனநிலையில் எழுந்திருக்க வேண்டும். பதட்டத்தோடு படபடப்பாக எழுந்திருப்பது உங்களுடைய மூளையையும் பாதிக்கும். இப்போ இந்த பதிவின் மூலமாக காலை எழுந்ததும் பார்க்க வேண்டிய மற்றும் பார்க்கக்கூடாத விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதில் சொல்லப்பட்டது போல் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் தினம் தினம் நல்ல ஒரு முன்னேற்றம், அதிர்ஷ்டம் மற்றும் செல்வங்கள் வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.